உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம் ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும்.
பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்கள் சந்தோஷத்தின் நேர் நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் சந்தோஷத்தின் நேர் நிகழ்ச்சி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு ஏழு முப்பது மணிக்கும், புதன் காலை எட்டு முப்பது மணிக்கும், வியாழன் இரவு எட்டு மணிக்கும், வெள்ளி காலை ஆறு முப்பது மணிக்கும் தொடர்ந்து டெலிகாஸ்ட் செய்யப்படுகிறது. பாருங்க, உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகர் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாய் தெரியப்படுத்தி வருகிற ஆண்டவருக்கு மிகப்பெரிய நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டுமானால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய காரியங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். உங்களுடைய எல்லா ஜெபங்களிலும் ஒவ்வொரு நாளும் எங்களையும் இந்த ஊழியங்களையும் நினைத்து கொள்ளுங்கள். எங்களுடைய சபை New India worship center, Colachel அருகாமையிலே Kotilpadu என்கிற பகுதியில் இருக்கிறது. தொடர்ந்து எங்களுக்காக, இந்த ஊழியங்களுக்காக, சபைக்காக, நியூ இந்தியா சபைக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை எலியாவின் வல்லமையான ஜெபம். எலியாவின் வல்லமையான ஜெபம் என்கிற தலைப்பில் நான் கர்த்தருடைய வார்த்தை கொண்டு வந்திருக்கிறேன். எலியா அவன் ஜெபம் வல்லமை உள்ளதா இருக்கிறது. எலியா ஜெபிக்கிறான். வானத்திலிருந்து அக்னி வந்து இறங்குகிறதை நாம் வேதத்தில் படிக்கிறோம். ஒரு மனுஷனுடைய, சாதாரண மனிதனுடைய ஜெபம் எவ்வளவு வல்லமை உள்ளதா இருக்கிறது என்பதை நாம் எலியாவின் ஜெபத்தின் மூலமாய் அறிந்து கொள்கிறோம். அநேக நேரங்களில் நாம் ஜெபத்தை மிகவும் சாதாரணமாய் நினைக்கிறோம். ஜெபமா அது ஏதோ டைம் வேஸ்டான ஒரு காரியம் போல அநேகர் நினைக்கிறாங்க. ஜெபமா வேற வேலை இல்லை அப்படின்னு கூட சிலர் சொல்லுகிறாங்க. ஆனா ஒரு சாதாரண மனிதனுடைய ஜெபம் வானத்தில் இருந்து அக்னியை கொண்டு வருகிறது. பரலோகத்தின் அக்னியை பூமிக்கு இறங்கி கொண்டு வர வைக்கிறது. ஒரு சாதாரண மனிதனுடைய ஜெபம் எவ்வளவு வல்லமையா இருக்கிறது என்று நாம் எலியாவின் ஜெபத்திலே பார்க்கிறோம். எலியாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு ஐந்து பதினேழுல, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷன்.
எலியா என்பவன் நம்மை போல ஒரு சாதாரண மனிதன். ஆனா மழை பெய்யாதபடி கருத்தா ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று மாசம் ஆறு மாதம் பூமி மழை பெய்யவே இல்லை. ஒரு சாதாரண மனிதனுடைய ஜெபம் வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வருகிறது, மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்கிறது. ஒரு சாதாரண மனிதனுடைய ஜெபம் அடைக்கப்பட்ட வானத்தை திறந்து மழையை பெய்ய வைக்கிறது. யோசித்து பாருங்க, ஒரு சாதாரண மனிதனுடைய ஜெபம் எவ்வளவு வல்லமையான காரியத்தை செய்கிறது. அப்படி இந்த எலியாவின் ஜெபம், அதில் என்ன இருக்கிறது? எலியா அப்படி வல்லமையாய் எப்படி ஜெபித்திருக்கிறார்? எலியாவின் ஜெபத்திலிருந்து சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன் எலியாவின் ஜெபம் வல்லமை உள்ள ஜெபம்? ஏன் எலியாவின் ஜெபத்திற்கு இவ்வளவு பெரிய அற்புதம் நடந்தது? கர்மேல் பர்வதத்தில் எலியாவும் எதிரே பாகாலுடைய தீர்க்கதரிசிகளும் இரண்டு பேரும் சவால் விட்டு நிற்கிறார்கள். எலியா சொன்னான், கர்த்தர் தெய்வமானால் வானத்திலிருந்து அக்னி வரட்டும், பாகால் தெய்வமானால் நீங்க வணங்கும் போது அக்னி வரட்டும். நீங்க உங்க தெய்வத்தின் நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிறேன். யாருடைய தெய்வம் உண்மையான தெய்வமோ அவர்கள் தெய்வம் வானத்திலிருந்து அக்னி இறங்க பண்ணட்டும். வானத்திலிருந்து அக்னி இறங்க பண்ணுகிற தெய்வமே உண்மையான தெய்வம் என்று சொன்னான். இது எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு மிகப்பெரிய சவால் விட்டு பாகாலுடைய தீர்க்கதரிசிகளுக்கு முன்பதாக எலியா என்கிற ஒரு சாதாரண மனிதன் தனித்து நின்று அவன் ஜெபம் பண்ணி வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வருகிறது. ஜனங்கள் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று ஆர்ப்பரித்து துள்ளி குதித்து இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். கர்த்தரை தெய்வமா ஏற்றுக்கொண்டார்கள். எவ்வளவு ஆச்சரியமான காரியம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்துல, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். இருபத்தி நாலாம் வசனம், நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்பொழுது அக்கினினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான். அதுக்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை, இது நல்ல ஐடியா ஏற்றுக்கொண்டாங்க. பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் காலை முதல் அந்தி பலி செலுத்த நேரம் வரைக்கும் தங்கள் தெய்வமாகிய பாகாலுடைய நாமங்களை சொல்லி கூப்பிட்டார்கள். ஆடி பாடினார்கள், கத்தினார்கள், கூச்சலிட்டார்கள், தங்கள் சரீரங்களை கிழித்து கொண்டார்கள். ஆனால் பாகாலிடத்திலிருந்து பதில் வரவில்லை, அக்கினி வரவே இல்லை.
இந்த சூழ்நிலையில் எலியா ஜெபிக்கிறார். எப்படி ஜெபித்தான்? அந்திப்பலி செலுத்தும் நேரத்தில் தீர்க்கதரிசியாகிய எலியா முப்பத்தி ஆறாம் வசனத்துல ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் இந்த காரியத்தை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்று இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படி என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று ஜெபித்தான். அவ்வளவுதான். வானத்திலிருந்து இறங்கினது அக்கினி. அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மணலையும் பட்சித்தது. வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. முப்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுது, ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். இதுவரைக்கும் கர்த்தர் தெய்வம் என்று சொல்லாத வாய்கள் கர்த்தர் தெய்வம் என்று சொல்லுகிறது. எல்லா நாவுகளும் அவரை அறிக்கை பண்ணும், எல்லா முழங்காலும் அவருக்கு முன்பதாக முடங்கும். அதுதான் எழுப்புதல். அந்த மிகப்பெரிய எழுப்புதல் வருவதற்கு எலியாவின் ஜெபம் அவசியம். ஜனங்கள் பிரத்யட்சமாய் தேவனுடைய வல்லமையை பார்க்கும்படிக்கு, ஜனங்கள் பிரத்யட்சமாய் தேவனுடைய மகிமையை பார்க்கும்படிக்கு, தேவனுடைய பராக்கிரமங்களை பார்க்கும்படிக்கு வல்லமையாய் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் இந்த நாட்களிலே அவசியம். நம்முடைய ஆண்டவர் எத்தனை வல்லமை உள்ளவர், எத்தனை மகிமை உள்ளவர் என்பதை தேசங்களுக்கு காண்பிக்கத்தக்க, தேவனுடைய வல்லமையை தேசங்களுக்கு விளங்கத்தக்க வல்லமையாய் ஜெபிக்கக்கூடிய ஜனங்கள் இந்த நாட்களிலே தேவை. நம்முடைய தேவன் சாதாரணமானவர் அல்ல. வேதத்திலே ஆண்டவர் எரேமியாவை பார்த்து கேட்டார், என்னால் செய்ய கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று தேவன் கேட்டார். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்று இல்லை. அவர் பராக்கிரமசாலி, யுத்தத்தில் வல்லவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட யாவும் நிற்கும். அவரே வல்லமையும் மகிமையும் கொண்ட பராக்கிரமம் உள்ள தேவன். இவ்வளவு அற்புதம் அற்புதர், இத்தனை மகிமை உள்ள தேவனை ஆராதிக்கிற நாம் அநேக நேரங்களில் ஒன்றுமில்லாதவர்கள் போல சோர்ந்து போய், கலங்கி போய், பயந்து போய் நிற்பது ஒரு பெரிய அவமானம். இந்த தேவன் சாதாரணமானவர் அல்ல.
எலியா கருத்தாய் ஜெபம் பண்ணுகிறான். எலியாவின் இந்த சாதாரண ஜெபம், ஊக்கமான ஜெபம் மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வருகிறது. நாம் அநேகர் நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது? வீணான வார்த்தைகளை அலப்பி நீண்ட ஜெபங்களை செய்து மற்றவர்களின் பார்வைக்கு ஜெபங்களை பண்ணி அதனாலே பலன் வரும் என்று நம்புகிறோம். ஆனால் இயேசு சொன்னார், மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில், மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தில், நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதீங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கு முன்னே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். பாருங்க, அஞ்ஞானிகள், ஆண்டவரை அறியாத மனிதன், உலக மனிதன், அவங்க வீண் வார்த்தைகளை அலப்புகிறார்கள், வீணா சத்தம் பண்றாங்க, வீணான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க, சொன்னதையே திரும்ப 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 சொல்றாங்க, சொன்ன ஜெபத்தையே திரும்ப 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 சொல்றாங்க. ஆனா நீங்கள் அப்படி அல்ல. வீண் வார்த்தைகளை அலப்பாதீங்க. அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் நினைக்கிறாங்க. அதிக நேரமா சொன்னா, அதிக நேரம் ஜெபம் பண்ணா ஜெபம் கேட்கப்பட்டுரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. திரும்ப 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 இந்த வார்த்தைகளை நூறு நேரம் ஆயிரம் நேரம் சொல்லிட்டா அற்புதம் நடந்துருங்கிற ஒரு நம்பிக்கை. அதிக வசனிப்பினால் ஜெபம் கேட்கப்படும் என்று நம்புவது அஞ்ஞானிகளுடைய நம்பிக்கை என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் அவர்களைப் போல இருக்க வேண்டாம், நீங்கள் அவர்களைப் போல இருக்க வேண்டாம் என்று தேவன் சொல்லுகிறார். உங்களுக்கு என்ன தேவை என்று நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய ஜெபம் கருத்தானதாய், தேவன் விரும்புகிறதாய், வல்லமை உள்ளதாய் இருக்க வேண்டும். தேவன் வீண் வார்த்தைகளை அலப்புகிற ஜெபங்களை விரும்பவே இல்லை, விரும்பவே இல்லை. நம்முடைய தேவன் கருத்தான ஜெபங்களை விரும்புகிறார், வல்லமையான ஜெபங்களை விரும்புகிறார்.
எது கருத்தான ஜெபம், எது வல்லமையான ஜெபம்? எலியாவின் ஜெபத்திலிருந்து நான் உங்களுக்கு சில காரியங்களை சொல்லுகிறேன். எலியாவின் ஜெபம் ஏன் வல்லமை உள்ள ஜெபமாய் இருந்தது? ஏன் அவன் ஜெபித்தபோது வானத்திலிருந்து அக்கினி இறங்கினது? எலியாவின் ஜெபத்தில் அப்படி என்னத்தான் இருந்து விட்டது என்று நீங்கள் கேட்டால், முதலாவது எலியாவின் ஜெபம் விசுவாசத்தில் உறுதி உள்ள ஜெபமாயிருந்தது. விசுவாசத்தில் உறுதியான ஜெபமாயிருந்தது. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனம் ஏழாம் வசனம் பாருங்க. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் எல்லாருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகி தேவனிடத்தில் கேட்க கடவன். ஆனாலும் அவன் எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் கேட்க கடவன். அவர் ஒருவரையும் கடிந்து யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். அவர்கிட்ட கேளு, அவர்கிட்ட கேளு. ஆனா சந்தேகப்படாம கேளு, அப்பொழுது உனக்கு அற்புதம் நடக்கும் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இங்கே எலியா ஜெபிக்கும் பொழுது தன் ஜெபத்தில் சந்தேகப்படவே இல்லை. நாம் அநேக நேரங்களில் ஜெபிக்கும் போது நம்ம ஜெபிப்போம், ஆனால் இன்னொரு பக்கம் நமக்கு சந்தேகமும் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் ஏசப்பா இந்த வியாதியை சுகமாக்குங்கப்பா, இந்த வலி மாற்றுங்கப்பா, சுகந்தாங்கப்பா கேட்போம். இன்னொரு பக்கம் இந்த வியாதி சுகமாகுமா சுகமாகுமா, இதுக்கு என்ன மருந்து வாங்கலாம், இந்த வலி போகிறதுக்கு என்ன மருந்து வாங்கலாம், இப்படி யோசிப்போம். இதுதான் சந்தேகம். சந்தேகத்தோடு கூடிய ஜெபம். ஒரு பக்கம் விசுவாசம் இருக்குது, ஜெபம் இருக்குது, இன்னொரு பக்கம் சந்தேகமும் இருக்குது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நம்முடைய ஜெபம் வீணாய் போனதுக்கான காரணம். சந்தேகத்தோடு கூட நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம வசனம் சொல்லுது, நம்முடைய ஜெபங்கள் பிரயோஜனமற்றது. இப்படிப்பட்டவன் தேவனிடத்திலிருந்து எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பானாக என்று யாக்கோபு ஒன்று ஏழுல வாசிக்கிறோம். நாம் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. சந்தேகத்தோடு கூடிய உறுதியில்லாத ஜெபம் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். ஆனால் எலியா தன் ஜெபத்தில் விசுவாசத்தில் உறுதி உள்ளவனாக இருந்திருக்கிறான். அவனுடைய விசுவாசத்தில் உறுதி இருந்திருக்கிறது. எப்படிங்க பாருங்க, ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், அப்பொழுது எலியா சகல ஜனங்களை நோக்கி என் கிட்டே வாருங்கள் என்றான்.
இப்ப எலியா என்ன சொல்லுகிறான்? ஜனங்கள் எல்லாரும் நீங்க எல்லாம் என்கிட்ட வாருங்க, எல்லாரும் என்கிட்ட வாருங்க, நான் இப்பொழுது ஜெபிக்க போகிறேன், வானத்தில் இந்த அக்கினி இறங்க போகிறது, நிச்சயமா உங்களுக்கு அற்புதம் நடக்கும், நிச்சயமா நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள் என்று எலியா உறுதியாய் சொல்லுகிறான். உறுதியாய். கொஞ்சம் யோசித்து பாருங்க, சாதாரண ஒன்றல்ல. வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி வர வேண்டாம். காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க பிரயாசப்பட்டு ஒன்றும் நடக்கல. இப்போ திடீர்னு நான் வந்து நின்றுட்டு எல்லாரும் என்கிட்ட வாங்க, இப்போ அக்கினி இறங்க போகிறது என்று நான் உறுதியாய் சொல்ல வேண்டுமானால் எனக்கு விசுவாசத்தில் உறுதி இருக்க வேண்டும், விசுவாசத்தில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் இதை நம்பவே முடியும், அறிக்கை செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். என் விசுவாசத்தில் உறுதியான நம்பிக்கை இல்லாமல் போகும் பொழுது நிச்சயமா என்னால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. எலியா தன் விசுவாசத்தில் உறுதியாய் நின்றதினாலே ஜனங்களை அழைக்கிறான், எல்லோரும் என்கிட்ட வாருங்கள், இப்பொழுது என் ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். அதான் விசுவாசத்தின் உறுதி. நீங்கள் பல மணி நேரம் ஜெபிக்கலாம், ஆனா உங்கள் ஜெபம் சந்தேகத்தோடு கூடிய ஜெபமா இருக்குமானா, விசுவாசம் இருக்குது, இன்னொரு பக்கம் சந்தேகமும் இருக்குமானா, நிச்சயமா நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் ஜெபம் வல்லமை இல்லாத ஜெபமாகவே இருக்கும். நீங்க பல நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கலாம், ஆனா நீங்கள் ஜெபிக்கிற காரியத்தில் உங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இல்லாவிட்டால் உங்கள் ஜெபம் பலனற்றதாகவே இருக்கும். ஆனா எலியா தன் விசுவாசத்தில் உறுதி உறுதி காண்பிக்கிறான். அந்த உறுதியான விசுவாசம்தான் மிகப்பெரிய அதிசயத்தை செய்கிறது, மிகப்பெரிய அற்புதத்தை செய்கிறது. மிகப்பெரிய அற்புதம் நடந்தது. இரண்டாவது, எலியாவின் ஜெபத்தின் இரண்டாவது காரியம் முப்பதாம் வசனத்துல, ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பதுல, சகல ஜனங்களையும் அவன் கிட்ட வந்தபோது தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை அவன் செப்பனிடுகிறான். இரண்டாவது, எலியா தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிடுகிறான், சரி பண்ணுகிறான். பலிபீடம், நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் உடைந்து தகர்ந்து போய் கிடக்கும் பொழுது, நம்முடைய இருதயத்தின் பரிசுத்த குலைச்சலாகி கிடக்கும் பொழுது, இந்த சரீரமாகிய ஆலயத்துல இருதயம் பலிபீடம்.
இந்த இருதயமாகிய பலிபீடம் அசுத்தமாகி கிடக்கும் பொழுது, தகர்ந்து கிடக்கும் பொழுது, நாம் உட்கார்ந்து எவ்வளவு ஜெபித்தோம், அதில் எந்த வல்லமையும் வெளிப்பட போவதில்லை. எலியா தன் ஜெபத்தின் இரண்டாவது காரியமாய் தகர்க்கப்பட்டு கிடக்கிற பலிபீடத்தை சரி பண்ணுகிறான். நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை சரி பண்ணும் பொழுதுதான் நம்முடைய ஜெபங்கள் வல்லமை உள்ளதாய் மாறுகிறது. எத்தனையோ ஆண்டவர் விரும்பாத காரியங்கள், எத்தனையோ கர்த்தர் விரும்பாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில வச்சுட்டு நாம எந்த மாற்றமும் எந்த மன திரும்புதலும் இல்லாம நாம ஜெபிக்கிறோம். அற்புதங்களுக்காக ஜெபிக்கிறோம், பெரிய பெரிய மிராக்கிள்களுக்காக ஜெபிக்கிறோம். எப்படி தேவன் பெரிய அதிசயம் செய்ய முடியும்? தேவன் விரும்புகிற அந்த மாற்றத்தை நான் என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தவில்லை. தேவன் விரும்புகிற ஒரு மாற்றத்தை, சீர்படுதலை, சரிப்படுத்தலை நான் என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தாம தேவனிடத்துல பெரிய அற்புதங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பேன்னா எப்படி நடக்கும்? எலியா பலிபீடத்தை செப்பனிட்டான். மூன்றாவது, எலியா கர்த்தருடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறான். முப்பத்தி ஆறாம் வசனத்தில், அந்தி பலி செலுத்தும் நேரத்தில் தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் அல்ல என்றும் நான் இந்த காரியத்தை எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி செய்தேன் என்று இன்றைக்கு விளங்க பண்ணும். எலியா ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்துகிறான். கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்துகிறான். இருபத்தி நாலாம் வசனத்துல, நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தில் கூப்பிடுவேன் என்று எலியா சொல்லுகிறான். அப்ப எலியா தன் ஜெபத்தில் கர்த்தருடைய நாமத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். யோவான் பதினான்கு பதினான்கை வாசிக்கும் பொழுது இயேசு சொன்னார், நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். அப்போ ஜெபத்தில் கர்த்தருடைய நாமம் முக்கியமானதா இருக்கிறது. இயேசு என்கிற பெயர் முக்கியமானதா இருக்கிறது. நாம் நம்முடைய ஜெபங்களில் இயேசு என்கிற பெயரை பயன்படுத்த வேண்டும். இயேசு என்கிற நாமத்தை பயன்படுத்தாத, சொல்லாத எந்த ஜெபமும் அர்த்தமற்றதாகவும் வீணானதாகவே இருக்கும்.
நான் என் லெட்டர்லாம் எழுதி என் நண்பனுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்ப வேண்டும். கடிதம் எழுதிட்டேன், என் இருதயத்திலிருந்து எல்லாம் எழுதிட்டேன், என் நண்பனுக்கு அனுப்பணும். அவனுடைய முகவரி எழுதாமல் நான் கொண்டு போஸ்ட் பாக்ஸில் போடுறேன். அது என் நண்பனை போய் சேருமா? நிச்சயமாக போய் சேராது. அதே போல தான் நம்முடைய ஜெபங்கள் பரலோகத்தை போய் எட்ட வேண்டுமானால் பரலோகத்திற்கான ஒரே முகவரி, ஒரே வழி இயேசு, இயேசு என்பதே. இயேசு என்கிற நாமமே. இந்த பூமியில நாம் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு என்கிற நாமம் அல்லாமல் இன்னொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. நமக்கு ஒரே ஒரு பெயர் தான். நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு பெயரின் மேல் நம்பிக்கை இருக்கிறது. அந்த பெயர் இயேசு என்பதாக. அப்ப நம்முடைய ஜெபங்களில் இயேசு என்கிற நாமத்தை பயன்படுத்த வேண்டும். இயேசுவே, இயேசப்பா, எனக்கு நன்மை செய்யுங்க என்று இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்தப்பட வேண்டும். எலியா அந்திபலி செய்கிற நேரத்தில் ஜனங்களை கூப்பிட்டு ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே என்று தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிற ஜெபம் அற்புதங்களை கொண்டு வருகிற வல்லமையான ஜெபமாய் இருக்கிறது. நான்காவது, எலியா தன் ஜெபத்திலே பயன்படுத்தின காரியம் தேவனுடைய சித்தம். எலியா தேவ சித்தத்தின்படி ஜெபித்திருக்கிறார். பாருங்க, முப்பத்தி ஆறாம் வசனத்தில் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியத்தை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்று இன்றைக்கு விளங்க பண்ணும். இந்த எல்லாமே எல்லாமே உங்க சித்தத்தின்படி நான் செய்கிறேன், நீங்க எனக்கு சொன்னதை நான் செய்கிறேன் என்று விளங்க பண்ணும். அப்ப எலியா ஜெபித்தது தேவ சித்தத்தின்படியாயிருக்கிறது. கர்த்தர் அவனுக்கு சொல்லி கொடுத்ததின்படியாயிருக்கிறது. கர்த்தர் அவனிடத்தில் ஜெபிக்க சொன்னதின் அடிப்படையிலே இருந்திருக்கிறது. கர்த்தர் அந்த மனிதனை நடத்தின விதத்தின் அடிப்படையிலே இருந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே இருந்திருக்கிறது. யோசித்து பாருங்க, நம்ம ஒவ்வொரு நாளும் எது எதுக்காக ஜெபிக்கிறோம். நம்ம மனம் விரும்புனா, நம்ம சரீரம் விரும்புனா உடனே ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறோம், ஏசப்பா எனக்கு இது வேணும், என் பிள்ளைக்கு இது வேணும், என் மகனுக்கு இது வேணும், எல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்குறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டா அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றின நாம் கொண்டிருக்கிற தைரியம். நான் அவர் சித்தத்தின்படி கேட்டாதான் அவர் எனக்கு செவி கொடுக்கிறார். நான் அவர் சித்தம் இல்லாத ஒன்றை என் மன மாமிசம் விரும்புகிறபடி நான் போய் கேட்டுட்டு இருப்பேன்னா அவர் அவர் எனக்கு செவி கொடுப்பதே இல்லை. அப்ப தேவ சித்தத்தின்படியா எலியா அறிந்து ஜெபித்திருக்கிறான். அதனாலுடைய ஜெபம் வல்லமை உள்ளதா இருந்திருக்கிறது. எலியாவின் ஜெபம் கருத்தான ஜெபமா இருந்தது. என்ன காரணம்? நான்கு விஷயம் நான் சொன்னேன். ஒன்று, உறுதியான நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை. இரண்டாவது, செப்பனிடப்பட்ட பலிபீடம், சரிபடுத்தப்பட்ட இருதயம், பரிசுத்தமாக்கப்பட்ட வாழ்க்கை. மூன்றாவது, கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய நாமம். நான்காவது, தேவ சித்தத்தின்படியான ஜெபம், தேவனுடைய சித்தத்தின்படியான ஜெபமாயிருந்தது. இந்த நான்கு காரியம்தான் சாதாரண மனிதனாகிய எலியாவின் ஜெபத்தை வல்லமையான ஜெபமாய் மாற்றினது. இந்த நான்கு காரியம்தான் சாதாரண மனிதனாகிய எலியாவுடைய ஜெபத்தை அக்கினி இறங்கி வர பண்ணுகிற ஜெபமாய் மாற்றினது. இந்த நான்கு காரியம்தான் நம்மை போல சாதாரண பாடுள்ள மனிதனாகிய எலியாவின் ஜெபத்தை கருத்தான அக்கினிமயமான ஜெபமாய் மாற்றினது. ஆம் பிரியமானவர்களே, உங்க ஜெபம் கருத்தான ஜெபமா இருக்கணுமா? உங்க ஜெபம் வல்லமையான ஜெபமா இருக்கணுமா? உங்கள் ஜெபம் இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களை செய்யணுமா? ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா, இன்றைக்கும் இந்த டிவியில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். எலியாவின் வல்லமையான ஜெபம். ஆமென். நான்கு விதமான காரியங்கள். ஒன்று, உறுதியான நம்பிக்கை. இரண்டாவது, கர்த்தருடைய நாமம், பலிபீடம் செப்பனிடப்படுதல், தேவ சித்தத்தின்படியான ஜெபம். நாங்களும் எங்கள் ஜெபங்களில் இந்த நான்கு விஷயங்களுக்கும் அதிகமான கவனம் செலுத்தி நாங்கள் எங்கள் ஜெபத்தில் காணப்பட கிருபை செய்யும். நாங்கள் எப்போ ஜெபித்தாலும் உங்கள் சித்தத்தின்படி ஜெபிக்கட்டும். நாங்கள் எப்போ ஜெபித்தாலும் உங்கள் நாமத்தை சொல்லி ஜெபிக்கட்டும். நாங்கள் எப்போ ஜெபித்தாலும் எங்கள் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கட்டும். எப்போ நாங்கள் ஜெபித்தாலும் அப்பா வீண் வார்த்தைகளை அலுப்பாதபடி கருத்தாய் ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நாங்களும் சில நன்மைகளை பெற்றுக்கொள்ள பல வருஷமா ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்கள் கேட்கப்படவில்லையே என்று அங்கலாய்க்கிற சகோதரா சகோதரி, கர்த்தர் நிச்சயமா பெரிய காரியம் செய்வார். விசுவாசத்தில் உறுதியா இருந்து ஜெபிக்க தேவ கிருபை இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுங்க. உங்க கரத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கருத்தான ஜெபம் அற்புதத்தை கொண்டு வரும். அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமென்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம், ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர்.